அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். Welcome back to my channel FASNA'S DIARY. Packing bag முடிஞ்சு, ஸோ அதையுமே ஆர்டர் பண்ணியிருந்தேன், அதுவும் வந்துட்டு. ரெண்டு சைஸில் வழமையாக பேக்கிங் பேக் எடுக்கிறேன். ஒரு சின்ன சைஸும் ஒரு பெரிய சைஸும். இது வந்து பிங்க் கலர் எடுக்கிற டிஃப்ரெண்ட் ஆகிக்கு மட்டும் பர்பிள் கலர் ட்ரை பண்ணால் கலரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்சல் ஓப்பன் வீடியோ வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் செய்யும். அப்போ குயிக்காக வந்து இது வந்து கொட்டன் மெட்டீரியல். கொட்டனில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். இதில் வந்து இதே சேம் ஒயிட் டாப் மட்டும் வேறு டிஃப்ரெண்டில் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. சரியா? இது வந்து ஷால். ஷாலுமே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் தான். இது உங்களுக்கு ஜீன்ஸுக்குரிய மெட்டீரியல் செப்பரேட்டாக வந்துடும். ஜீன்ஸ் மெட்டீரியல் இதில் வந்து உங்களுக்கு இது மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். எண்டில் பிளாசாக்குரிய மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்தால் சரி. இது வந்து டாப்.
நம்ம இதில் ஓப்பன் வீடியோ வந்து பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். அகோபா மெட்டீரியலில் காட்டன் டாப்பும் பிளாசாவும் சேர்ந்த மாதிரி. இதுகள் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. அதே மாதிரி இந்த கல் வச்ச மாதிரி டாப் மெட்டீரியலுமே நம்ம ஃபுல்லாகவே ஃபுல் ரிவ்யூ மாதிரி ஒரு வீடியோவில் பார்த்துக்கிறோம். இதுகள் எல்லாமே நான் வந்து எல்லா பழைய வீடியோவில் எல்லாமே காட்டியிருக்கேன். அதனால வந்து நியூ அரைவலும் வந்திக்குது. ஸோ நியூ அரைவல் மட்டுமே நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து பிளாசாவும் டாப்பும். இது பழைய மாடல் தான், அதாவது கனநாள் வந்த அப்டேட். இது வந்து ஸ்கர்ட் பிளாசோ, உங்களுக்கு சர்க்கின்ஸ் ஒர்க்கும் கோல்ட் த்ரெட் ஒர்க்கும் வரும். பிளாசோட ஷால் வந்து நெட்டில் தான் வரும், சாஃப்ட் நெட். இது வந்து டாப். சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஃப்ரீ சைஸ். ஃப்ரீ சைஸ் வந்து சொன்னால் நீங்கள் தான் அவங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி உள்ளுக்கு நல்லா ஸ்டிச் பண்ணி எடுக்கிற மாதிரி வரும். இதுலேயுமே நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது சாரி. சாரி வந்து ரெண்டுமே ஒரு கஸ்டமர் தான் ஆர்டர் பண்ணாங்க. இது ப்ளவுஸுக்குரிய லைனிங் மெட்டீரியல். இது வந்து ப்ளவுஸ் மெட்டீரியல். இது டிஃப்ரெண்டான மெட்டீரியல். இது என்னென்னு சொன்னால் இந்த வலுவலன்னு இருக்குது. இங்கே பாருங்கள், ப்ளவுஸுக்குரிய மெட்டீரியல் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஒர்க்கோட தான் வரும். இதுதான் சாரி. இதுவுமே சாரி தான், இதுவுமே சாரி தான். இந்த சாரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரியோட எண்ட் இருக்குது தானே, கீழே வந்து இப்படி கல் ஒர்க் வரும். அதில் வந்து இந்த பீகாக் டிசைனில் கொடுத்திருக்காங்க. மற்றது வந்து ஃபுல்லாகவே பிளெயின். இது வந்து ப்ளவுஸுக்குரிய மெட்டீரியல். ப்ளவுஸுக்குரிய ஸ்லீவில் வந்து இது மாதிரி டிசைனில் கொடுத்திருக்காங்க.
இதுவும் சாரி தான். இது நல்லா ஹெவியாக இருக்குது. இது வந்து ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்கும் ஓரங்களில் எம்ப்ராய்டரி ஒர்க்கும். ப்ளவுஸுக்குரிய மெட்டீரியல் வந்து சாரியோட எண்டில் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கு. இதுதான் சாரியோட டிசைன். ஓரங்களில் இது மாதிரி வரும். இது வந்து டாப் மெட்டீரியல். ரெண்டு பீஸ் வந்து ஒரே கஸ்டமர் தான் ஆர்டர் பண்ணது. இது வந்து எம்ப்ராய்டரி ஒர்க், சரியா? இதில் வந்து நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நானுமே இதில் ஒன்று எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். என்ன சொன்னால் அந்த ஒர்க் வந்து போஸ்ட் பிக்கில் வந்து நல்லா அழகாக இருந்துச்சு, சரி? அப்போ அதனால தான் நான் இது எப்படியாச்சும் கொண்டு வரும், நான் வந்து பார்த்துட்டு எடுக்க முடியாது. பட் உண்மையிலேயே அழகாக இருக்குங்க பாருங்கள். இந்த டிசைன் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. டொப்பெல்லாம் தைச்சா அப்படி இருக்கும். ஃபுல் டிசைன் வந்து இப்படி வரும் உங்களுக்கு. குட்டி குட்டி ஒர்க்கும் எண்ணில் வந்து இது மாதிரி வரும். இது வந்து ஜீன்ஸுக்குரிய மெட்டீரியல். இது ஷால். ஷாலுமே நல்ல ஷால். இதில் ஒயிட்டெல்லாம் அப்படி அழகாக இருந்துச்சு. இதில் வந்து ஒயிட் கலரெல்லாம் உண்மையிலேயே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த கட் ஒர்க்கில் உங்களுக்கு சேம் அதே டிசைனில் வந்து ஷால் வரும். இது வந்து ஸ்டிச் பண்ண top, 3 piece set, L size top, cotton material. உங்களுக்கு லைனிங்கோட சேர்த்தே வரும். நல்ல ஷைனிங்கான டாப் இது. நெக் டிசைன் பாருங்கள், ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ப்ராய்டு ஒர்க், சர்க்கின்ஸ் ஒர்க். இந்த சர்க்கின்ஸுக்குள்ளேயுமே உங்களுக்கு எம்ப்ராய்டரியில் தான் அந்த சர்க்கின்ஸுமே கொடுத்துருக்காங்க. ரவுண்ட் நெக்கில் உங்களுக்கு இது மாதிரி வரும். ஷால் வந்து பட்டு சரிகை மாதிரி அந்த ஓரங்களில் கொடுத்து இது மாதிரி வரும். ஜீன்ஸுமே உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி தான் வரும். ஜீன்ஸ் ஸ்டாண்ட்லேயுமே உங்களுக்கு குட்டியாக ஒரு டிசைனும் வரும்.
இது வந்து நம்ம பார்த்தது ஆல்ரெடி. இதில் நிறைய வந்து நம்ம ஆல்ரெடி ரிவ்யூ பண்ணிக்கிறோம் பழைய வீடியோஸில். ஸோ அதுலேயுமே ரெண்டு வந்து ஆர்டர். இது வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ இந்த மெட்டீரியல் வந்து காட்டன் மெட்டீரியல். ஸோ அந்த வீடியோவை பார்த்து அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி தான் கஸ்டமர் இதை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இது வந்து பாவாடை தாவணி லாஸ்ட்டாக நான் குரூப்பில் அப்டேட் பண்ணியிருந்தேன். இந்த குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இது ஒரு நியூ கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு பட்டு இது ஸ்டிச் பண்ணி தான் வரும். அதாவது செமி ஸ்டிச். நீங்கள் இல்லை உங்களோட ஹிப்புக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வரும். எண்டில் வந்து இப்படி வரும். இது எல்லாமே gold embroidery work, yes thread work. எம்ப்ராய்டரியில் thread. எம்ப்ராய்டரிக்கும் இதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது, சரியா? எம்ப்ராய்டரிக்கு யூஸ் பண்ணுற நூல் வேறு, இதுக்கு யூஸ் பண்ணுற நூல் வேறு. ஸோ இது வந்து இந்த மாதிரி வரும். ஷால் உங்களுக்கு அந்த துப்பட்டா வந்து இது மாதிரி தான் வரும். நெட் ஓரங்களில் இப்படி என்ன பார்டர் மாதிரி வரும். ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் தான், ஃப்ரீ சைஸ். நீங்கள் உங்களோட சைஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வரும். ஓரங்களில் ஜிப் கொடுத்திக்கிறாங்க. உங்களுக்கு பெல்ட்டுமே வந்துடும். இதில் வந்து வெட்டிங் லெஹங்கா வந்துருந்துச்சு, சரியா? ரெகுலரை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஸோ அதனால தான் நான் இதை உங்களுக்கு கட்டாயம் காட்டணும்னு சொல்லி மற்றது எல்லாமே குயிக் குயிக்காக காட்டுறேன். லெஹங்காட ஷால் நெட். இது வந்து ப்ளவுஸுக்குரிய மெட்டீரியல். ஹெவி ஒர்க், இது எல்லாமே ஹெவி. அதுக்குரிய லைனிங் வந்து உங்களுக்கு வேறையாக தருவாங்க. அந்த மாதிரி வரும். ஸ்லீவுக்குரிய மெட்டீரியல்லேருந்து ப்ளவுஸுக்குரிய எல்லாமே வந்து உங்களுக்கு இதுலேயே வந்துடும். நிறைய நெக்குக்குரிய டிசைன். இதுதான் வந்து ஸ்கர்ட். நல்ல அகலம். ஃபுல்லாகவே உங்களுக்கு பஃப் எல்லாமே வச்சே வரும். வியர் பண்ணால் நல்லா ஃபேடாக இருக்கும்.
நான் வந்து இது வந்து ஃபஸ்ட் டைம் எடுக்கிறது. அப்போது நான் நினச்சேன் ஃபோட்டோவில் இருக்கிறது மாதிரி வருமோ தெரியாது. இந்த ஃபோட்டோவில் அவ்வளோ ஹெவி ரிச்சாக இருக்குது. நான் சைட்டில் போஸ்ட் பிக் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து பாருங்கள். அப்போ நான் பயந்துகிட்டே இருந்தேன். கஸ்டமர் ஆர்டர் பண்ணிட்டாங்க, ப்ரைஸும் வந்து 11,000 கிட்ட அப்படி வரும். அப்போ அதனால எனக்கு பயம் தெரியும், நான் நம்பிக்கையாக கஸ்டமருக்கு எடுத்து கொடுக்கணும், பெரிய அமௌண்ட் அப்படின்னு சொல்லி. பட் பரவாயில்லை, உண்மையிலேயே எதிர்பார்த்த மாதிரி அழகாக இருக்குது. நல்ல ஃபேடான ஃப்ராக், வியர் பண்ணாலுமே அப்படி அழகாக இருக்கும். அவங்களுக்கு எல்லாமே நல்ல லைனிங் மெட்டீரியலோட சேர்த்து இது கொடுத்திருக்காங்க. இதுவுமே செமி ஸ்டிச் தான். நீங்கள் ஓரங்கள் அடிச்சு எடுக்கணும் உங்களோட ஹிப்புக்கு ஏற்ற மாதிரி, மேலே இடுப்புக்குமே உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்தால் சரி. அவ்வளோதான். இன்ஷால்லா இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.